இதை இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம் அவர் அடிச்சிட்டு என்ன எங்க போனாரு எங்க எல்லாம் நல்லபடி போயிட்டு இருக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமும் நான் ஒர்க் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு டெலிவிஷன்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் பட் கடந்த நீங்கள் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் லெவனில் காஞ்சனா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கதாபாத்திரம் யாரும் கொடுக்கல சாரும் கவியம்தான் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க ஸோ எனக்கும் அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது அந்த மாதிரி ஆழமான ஒரு ஒரு காமெடி ஒரு லுக்கு கூட காமிக்கலாக இல்லாமல் அந்த கேரக்டருக்கு என்ன உரியதோ அதை மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணேன் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு என்ஜாய் வருது

அதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா இங்க வந்து தமிழ் வந்து கதை சில படங்கள் ஹீரோக்கான கதை சில படங்கள் கதை தான் ஹீரோ அப்படி இருக்கு பட் மலையாளத்தில் நீங்க சொன்ன மாதிரி எல்லா மோஸ்ட்லி எல்லா படத்துலையும் கதை தான் ஹீரோ ஏன்னா நம்மளும் வந்து ஒரு மலையாள படம் வந்து வரும்போது நம்ம தியேட்டர்ஸ்ல எவ்வளோ வந்து அதை ஆதரிக்கிறோம் ஏன்னா நம்பி போவோம் ஆ மலையாள படம் ஏய் நல்ல ஏதாவது கதை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம் ஸோ அதுதான் உண்மையிலேயே அவங்க ஸ்டோரிக்கு இந்த மாதிரி ரைட்டர்ஸால

அவர் வந்து முத நாள் பார்த்துட்டு எல்லாத்தையும் கலைய எல்லா கலைய நான் வந்து அந்த போட்டோ ஷூட்காக ரெடி ஆகி உக்காந்துருந்தேன் ஒண்ணுமே போல லைட்டா ஒரு காஜல் மட்டும் போட்டு உக்காந்துருந்தேன் எல்லாத்தையும் கலைய அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வண்ணம் தீட்டினாரு அது பொரு பொருத்தமா இருந்துச்சு சார் இப்ப தமிழ்ல ஒரு ஒரு வாரம் ஓடனாவே சூப்பு டூப்பு படம் ஹிட்டுன்னு உங்களுக்கு அறுபது நாள் ஓடி இருக்கு

اسكو اسکیٹامل یہ بکاگوں வெற்றி வந்து எம்ப்ரானான வந்து அடுத்த கட்டத்துக்கு போる பெரிய அப்படி தான் சொல்றாங்க பம்மாவோட வெற்றி வந்து அம்மா அது மோடு நெச்சை கொண்டு போகுமா அம்மா 2 இருக்க கவி

அண்ட் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த அந்த பிரேக் அப்படிங்கிறது ஒரு சமயத்தில் கிடைக்கும் எனக்கு அந்த காஞ்சினா மூலமாக எனக்கு திரைப்படங்களில் எனக்கு ஒரு நல்ல பிரேக் அடிச்சுது ஸோ அவருக்கு விடுதலை ஒன் விடுதலை டூ ஜமா இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு நல்ல பிரேக்காக இருந்தது ஆமாம் அது அது கொஞ்சம் சும அதிகமாக தான் இருந்தது வாஷிங் மிஷினில்லாம் உட்காந்துருந்தாங்க நல்லா இருந்தது ரசிகா கொஞ்சம் புதுசுக்கரமாக இருந்தது பட் ஆனால் அவர் எடுக்கிற ஸ்டோரிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே விடுதலை அடிக்கீங்க அதே மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸும் பண்றாரு இப்போ ஜிவி படத்துல கிங்ஸ்டன்ல பண்ணிருந்தாங்க சோ அண்ட் வெரைட்டியான ரோல்ஸும் வருது. நாங்களும் நான் சேர்ந்து ஒர்க் பண்றோம். சோ இந்த மலையாளத்துல பார்த்தாரு. இன்னும் தமிழல பார்க்கல. மலையாளத்துல பார்த்தாரு அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப பிடிச்சது. எனக்கு கொஞ்சம் இமோஷனலா இருந்தது படம் பார்த்துட்டு நான் ரொம்ப இமோஷனலா அவர் ரொம்ப பாராட்டினார் என்னுடைய ஒர்க்கும் பிடிச்சிருந்தது படமாவும் பிடிச்சிருந்தது மியூசிக்கும் இல்லை பண்ண இது வந்து அந்த இடிக்கி அந்த டைலக்ட் வந்து வேறையா இருக்கும் இப்ப நம்ம படத்துல கேட்டு பழகுன மலையாளம் கிடையாது அது இன்னும் மலையாளமே நமக்கு புதுசு அதையாவது ஒரு மாதிரி புடிச்ச ஒரு நூல் புடிச்சு வந்தாலும் மதுரை தமிழ் வேற மாதிரி இருக்கும்ல ரொம்ப அத்தென்டிக் ஒரு காமெடி படம்னா எப்படியாக்கு என்ன கவிதாவை நானே பேசுறேன் நானே பேசுறேன் சொல்லி பேசி இருப்பேன் பட் என்னோட ரொம்ப ரொம்ப ஆழமான ரொம்ப சீரியஸான ஒரு கதாபாத்திரம் அதுல எங்கேயாவது அந்த டைலெக்ட் போயிருச்சு அந்த அந்த மொழியோடைய போயிருச்சுன்னா அது ஒரு மைனஸ் ஆயிடும் அதனால ட்ரை தமிழ்ல தமிழ்ல ஆயிரும் சார் மலையாள இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் அதாவது படங்கள் எடுத்தாலும் பெரிய அளவுக்கு ஓடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு இன்னொன்று கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா ஓட்டிட ஆரம்பிச்சிருக்கு சொல்லிருக்காங்க ஸோ உண்மையாலுமே இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கா ஏன்னா கடன் வாங்கி தான் நிறைய லாஸ்லாம் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் நடுவில் ஸ்ட்ரைக்லாம் கூட பண்ணலாம் அப்படின்னு இண்டஸ்ட்ரி சொன்னதா ஒரு தகவல் இது உண்மையா பொய்யா இது சுச்சுவேஷன் என்னென்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஐயோ இது வந்து பெரிய லாஸ் அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இப்போ ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்குங்கன்னா

I have the clear idea of what is going on. Um, yeah, it is true. I mean, nobody will. I mean, these are all uh, the, these interviews uh, they are giving in the name of Film Chamber, which is the apex body of uh, Producers Association, Exhibitors Association, and Distributors Association. So they are a very reputed organization and <coughs> respected uh, people, and they can't simply go sit in front of cameras and lie. அவருக்கு அந்த சீரியஸான மேட்டர் அந்த சீரியஸோட சீரியஸ்னஸ்ஸோட மட்டும்தான் பேசணும் அப்போ அந்த கொஸ்டினே கிடையாது இது இது பொய்யா அந்த கொஸ்டினே தேவையில்லை அவருக்கு எப்படி இட்ஸ் வெரி ரெஸ்பெக்டபுள் பொசிஷன் ஸோ ஆனால் எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுக்கணும் அதில் கொஞ்சம் பிகாஸ் இது ஒரு இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் சோடு நம்ம அந்த அளவுக்கு ட்ரான்ஸ்பெரன்ஸி கொடுத்துருச்சுன்னா அது ஓடிடி இப்போ எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு ஓகே இப்போ இந்த மூவியோடையும் இது அவர் இப்போ இது டிசம்பர் அவர் மூவி ஆஸ் ரிலீஸ் ஆன் ட்வெண்ட்டி ஃபோர்த் ஜனவரி இட் இஸ் ஸ்டில் கோயிங் ஸோ ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் மந்தில் அவர் நம்ம கலெக்ஷன் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அது வந்து ஒரு ப்ரொடியூசர் சைடுன்னு பார்க்கணும் ஐயோ என்ன சார் இப்போ பண்ணக்கூடாது இது இப்பளும் போயிட்டு இருக்கு அதெல்லாம் தியேட்டர் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம் ஆனால் ப்ரொடியூசர் அசோசியேஷனோட ஒரு ஃபைனல் இன்டென்ஷன் என்னென்னா அது வந்து வெரி கிளியர் இன்டென்ஷன் யாராவது ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீங்களுக்கு என்ன ரியாலிட்டி அது தெரிஞ்சுருக்கணும் ராங் எக்ஸ்பெக்ஷனோடு வரக்கூடாது இது ஒரு சும்மா ஒரு ஃபிலிம் பண்ணினா அது டென் ரோர்ஸ் ஹண்ட்ரட் ரோர்ஸ் அந்த வரும் அப்படி வருவதுன்னு நினச்சிட்டு சும்மா வரக்கூடாது அது அது ஒரு நல்ல ஒரு இது இது ரொம்ப யோசித்து ரொம்ப மீட்டிங்ஸில் டிஸ்கஸ் பண்ணி யோசித்து எடுத்த ஒரு டிசிஷன் அவருக்கு சும்மா அந்த மாதிரி உட்கார்ந்து பேசுகிறேன்